சென்னை தியாகராய நகரில் உள்ள இயக்குனர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அண்மைச் செய்திகளாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை டி நகரில் உள்ள இயக்குனர் அமீர் அலுவலகத்தில் அமலாக்கத்துறையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் முரளி. வணக்கம் முரளி, எவ்வளவு நேரமா இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது? ஏதாவது ஆவணங்கள் சிக்கி இருக்கிறதா? விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். Jaffar sadiq தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் இயக்குனர் அமீருடைய இல்லம், அலுவலகம் ஆகிய இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். 2000 கோடி ரூபாய் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் Jaffar sadiq உள்ளிட்ட 5 நபர்களை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல நபர்களுக்கும் தொடர்பு இருப்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் NCB அதிகாரிகள் இந்த விவகாரம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக Jaffar sadiq இயக்கிய இறைவன் மிகப்பெரியவன் என்கிற திரைப்படத்தை இயக்குனர் அமீர் இயக்கியிருக்கிறார். அதற்காக அவருக்கு 1 கோடி ரூபாய் சம்பளம் பேசப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் முன்தொகையாக 25 லட்சம் ரூபாயும் பெறப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் இந்த சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பாக கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு NCB அலுவலகத்தில் இயக்குனர் அமீர் நேரில் ஆஜராகி 10 மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்கிறார்கள். இந்த விசாரணையில் பல்வேறு தகவல்கள் கிடைக்கப்பட்டதாக NCB அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இன்னும் பல நபர்களுக்கு சம்மன் வழங்கப்பட்டு விசாரணை நடத்த இருப்பதாகவும் டெல்லியில் இருக்கக்கூடிய NCB அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த விவகாரத்தை அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே கையில் எடுத்து வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் இவ்வளவு கோடி ரூபாய் எங்கிருந்து வந்தது, அதே போன்று சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக இவர்கள் யார் யாருக்கெல்லாம் பணம் பரிவர்த்தனை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் Jaffar sadiq இல்லம் உட்பட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக தான் சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய இயக்குனர் அமீருடைய இல்லம், அலுவலகம் ஆகிய இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருகிறார்கள். இயக்குனர் அமீருக்கும் ஜாஃபர் சாதிக்கும் என்ன தொடர்பு, அதே போன்று இந்த இறைவன் மிகப்பெரியவன் படத்தை இயக்குவதற்கு எவ்வளவு கோடி ரூபாய் பேசப்பட்டது, உண்மையில் எவ்வளவு கோடி ரூபாய் இவருக்கு வழங்கப்பட்டது என்பது தொடர்பான ஆவணங்கள் தொடர்பாகவும் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தொடர் சோதனைக்கு பிறகு எவ்வளவு கோடி ரூபாய் சட்டவிரோத பண பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, உண்மையில் ஜாஃபர் சாதிக்கிற்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற முழு தகவல்கள் சோதனை முடிவில் தெரிய வரும் என அதிகாரிகள் தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சாரா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி முரளி.